இன்றைக்கி நம்ம முருங்கைப்பூவில் முட்டை பொரியல் செய்ய போகிறோங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம முருங்கைப்பூ ரெண்டு பாக்கெட் எடுத்திருக்கோம். அதில் இருக்கிற குச்செல்லாம் எடுத்துடலாங்க சுத்தம் பண்ணி. இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கழுவி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான்ஸ்டிக் தவா வச்சு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகுளுந்து, ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலை கொத்தமல்லி தழை, ஒரு பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்குனதுங்க. இப்போ நல்லா கலரி விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் தூளுப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற முருங்கைப்பூவை எடுத்து போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம முட்டையை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாங்க. இது நல்லா சுவையாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், ஈஸியான முருங்கைப்பூ முட்டை பொரியல் ரெடி. கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிக்கலாம்.